வணக்கம் நண்பர்களே, Trichy semi ring road துவாக்குடியிலிருந்து பஞ்சப்பூர் வரைக்கும் உள்ள பகுதி முதல் கட்டமாக இருவழிச்சாலையாக நிறைவு பெற்று இப்போது போக்குவரத்து வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதி வந்து இப்போது நான்கு வழிச்சாலையாக மாறவிருக்கிறது. அதனை பற்றியும் இந்த பகுதியில் என்னென்ன மாதிரியான வளர்ச்சி திட்டங்கள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். Trichy மாநகரில் செமி ring Road அமைந்துள்ள பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் பகுதியாக மாறவிருக்கிறது. அதாவது துவாக்குடியில துவங்கி சூரியூர், மாத்தூர், ஓலையூர் மற்றும் புதிய பேருந்து நிலையம் அமைந்துள்ள பஞ்சப்பூர் வரையிலும் ஏற்கனவே இந்த செமி ring Road வந்து இருவழிச்சாலையாக நிறைவு பெற்று தற்போது போக்குவரத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சாலையை வந்து தற்போது நான்கு வழிச்சாலையாக மாற்றுவதற்கான அறிவிப்புகளை வந்து இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சமீபத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதற்கான பணிகளும் வந்து ரொம்ப வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செமி ring Road அமைக்கப்பட்ட பிறகு இந்த பகுதி வந்து எவ்வளவு மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஏன்னா இதற்கு முன்னதாக இந்த பகுதி எப்படி இருந்தது, இப்போது எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கண்டிப்பா பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த பகுதி வந்து இன்னும் நான்கு வழிச்சாலையாக மாற்றப்பட்டால் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஏனென்றால் இந்த பகுதியில் வந்து நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இரண்டாம் கட்ட பணிகளாக மதுரை பைபாஸ், திண்டுக்கல் பைபாஸ் மற்றும் கரூர் பைபாஸ் ஆகிய சாலைகளை இணைக்க கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதற்கான திட்டம் வரையறுக்கப்பட்டு நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகளும் ஒரு சில இடங்கள் வந்து தொடங்கி நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பத்துல இந்த சாலை அமைக்க தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில சில வழக்குகள் தொடரப்பட்டது. எதனால வழக்கு தொடரப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில அதாவது புங்கனூர், கள்ளிக்குடி, கொத்தமங்கலம் ஆகிய பகுதிகளில் உள்ள பாசன குளங்களை பாதிக்காத வகையில சாலை அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில வந்து வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணை நிறைவு பெற்ற பிறகு இந்த பகுதியில வந்து அதாவது இந்த பகுதியில உள்ள பாசன குளங்களை பாதிக்காத வகையில சாலை அமைக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை உத்தரவிட்ட பிறகும் இந்த பணிகள் வந்து துவங்குவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டது. நிதி ஒதுக்கப்படல, மீண்டும் டெண்டர் விட்டாதான் இந்த பணியை வந்து துவங்க முடியும் என்ற நிலைக்கு வந்து விட்டது. அதனால அந்த திட்டம் வந்து அப்படியே கிடப்புல போட்டாங்க. இப்போது இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வந்து இந்த திட்டத்தை கையில் எடுத்து அதை முடிப்பதற்கான முழு முயற்சியில இறங்கிட்டாங்க. செப்டம்பர் மாசத்துல, அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாசத்துல இதற்கான டெண்டருக்கான பணிகள் எல்லாமே நிறைவடைந்துவிடும். செப்டம்பர் இறுதி அல்லது அக்டோபர் மாசத்துல இந்த பகுதியில சாலை பணிகள் வந்து துவங்கிவிடும். அதாவது பஞ்சப்பூர்ல இருந்து ஜீயபுரம் வரைக்கும் நம்ம ஏற்கனவே சாலைகள் சாலை பணிகள் வந்து அங்கங்கே பாதியில நிக்குது. நிறைய இடங்கள்ல பாலமும் கட்டி அப்படியே பாதியில நிக்குது. இந்த பணிகள் எல்லாமே துவங்கிவிடும். ஓரிரு ஆண்டுகள்ல இந்த சாலை பணிகள் வந்து அமைக்கும் சாலை அமைக்கும் பணிகள் வந்து நிறைவு பெற்றுவிடும். அதன் பிறகு நாம பஞ்சப்பூர்ல இருந்து ஜீயபுரம் வரைக்கும் ஈஸியாக பயணிக்கலாம்.
அதுபோல நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க, இந்த பஞ்சப்பூர்ல இருந்து ஜீயபுரம் வரைக்கும் அந்த இடைப்பட்ட பகுதியில் எந்தெந்த பகுதிகளில் ஏற்கனவே வேலைகள் வந்து நடைபெற்றது, அது எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் அந்த எந்தெந்த பகுதிகளில் எந்த எந்த நிலையில அந்த வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வரும் நாட்கள்ல கண்டிப்பா ஒரு வீடியோ வந்து எதிர்பார்க்கலாம். இந்த செமி ring Road அமைந்த பிறகு துவாக்குடிக்கும் பஞ்சப்பூருக்கும் இடைப்பட்ட பகுதியில நிறைய சாலை சந்திப்பு பகுதிகள் இருக்கு அல்லவா? அதாவது துவாக்குடிக்கு அடுத்தபடியாக திருவரம்பூர்ல இருந்து கீரனூர் வரை செல்லக்கூடிய சூரியூர் சாலை சந்திப்பு, அதற்கு அடுத்தபடியாக mathur ring Road சந்திப்பு, அதற்கு அடுத்தபடியாக ஓலையூர் சாலை சந்திப்பு, இப்படி ஓலையூர் ஜங்ஷன், இப்படி நிறைய முக்கிய சாலை சந்திப்புகள். மிக முக்கியமாக இந்த மூன்று இடம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசும் இடமாக நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அதுல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஓலையூர் ஜங்ஷன் பகுதி தான் நம்ம வந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஓலையூர் ஜங்ஷன் பத்தி நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து வெறும் ஒரு நாலு பில்டிங் மட்டும் தான் இந்த பகுதியில் இருந்துச்சு. இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து எவ்வளவு பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அப்படி நீங்க பார்க்கல அப்படின்னா இப்போ நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து ஓலையூர் சாலை சந்திப்பு பகுதி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பகுதியில எவ்வளவு மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறத இப்போ நீங்க இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். Trichy மாநகரில் அனைத்து மாவட்ட மக்களையும் சிறப்பாக வரவேற்கக்கூடிய ஒரு பகுதியாக மிக சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம திருச்சி டிவிஎஸ் டோல்கேட்டு தாங்க. அதுபோல இனி வரும் காலங்கள்ல இந்த பஞ்சப்பூர் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பிறகு இந்த ஓலையூர் ஜங்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் அடையும் என்பதுல ஒரு எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால இந்த பகுதியில வந்து ஒரு மிகப்பெரிய பாலம் வந்து அமையவிருக்கிறது. அதற்கான நிலம் வந்து ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்டு விட்டது. இனி வரும் காலங்கள்ல இந்த பகுதி நான்கு வழிச்சாலையாக மாற்றப்படும் பொழுது அந்த சாலை பணிகளும் வந்து துவங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய ஜங்ஷனாக இந்த ஓலையூர் ஜங்ஷன் வந்து அமைந்துள்ளது. இந்த வீடியோ வந்து நான் எடுக்கும்போது ஒவ்வொரு இடத்தையும் வந்து தனித்தனியா நான் வந்து வீடியோ எடுக்கல. பொதுவாக நமது நண்பர்கள் அனைவரும், அதாவது இந்த பகுதியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அல்லது இந்த பகுதியில ஏதாவது ஒரு பிசினஸ் பண்றவங்களுக்கு அதிகமாக இந்த பகுதி வந்து எப்படி டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆவலோட இருப்பாங்க. ஆஹ் அதனாலதான் இந்த வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்றேன். அதனால இந்த பகுதியில நீங்க வந்து பிசினஸ் பண்றீங்க அல்லது இந்த பகுதிக்கு இதுக்கு முன்னாடி நீங்க வந்து போயிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பகுதி வந்து எவ்வளவு ஒரு மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அதனால இந்த பகுதி பற்றியும் இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. இன்னும் நம்ம அடுத்தபடியாக மாத்தூர் மற்றும் அந்த திருவெறும்பூர்ல இருந்து கீரனூர் சாலை சந்திப்பு இருக்கு இல்லையா, அதாவது சூரியூர் பகுதியிலையும் அந்த பகுதியில வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். ஏன்னா இந்த சூ-, சூரியூர் சாலை சந்திப்பு பகுதியில தான் மிகப்பெரிய திட்டங்கள் வந்து அந்த பகுதியில வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது முழுவதுமாக நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில மாத்தூர் ஜங்ஷன் பகுதியை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய தொழில்பேட்டை அமைந்துள்ள பகுதி. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில நிறைய கல்லூரிகள் அமைந்துள்ள பகுதியும் கூட. இந்த ஜங்ஷன் பகுதியில வந்து பாருங்க, இப்ப வந்து ஒரு பெரிய அளவிலான உணவகம் வந்து கட்டுமான பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து சூரியூர் ஜங்ஷன், அதாவது திருவெறும்பூர் டு கீரனூர் செல்லக்கூடிய சாலையில் அமைந்துள்ள ஒரு மிக முக்கியமான சாலை சந்திப்பாக இந்த பகுதி வந்து மாறவிருக்கிறது. இந்த திருவெறும்பூருக்கும் இந்த சூரியூருக்கும் இடைப்பட்ட பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி காண இருக்கிறது. ஏன்னா இந்த பகுதியில வந்து நிறைய திட்டங்கள் வந்து தற்போது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னை தாம்பரம் எப்படி ஒரு பெரிய நகராக சென்னையில் அமைந்துள்ளதோ அதுபோல திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா திருவெறும்பூர் ஒரு மிகப்பெரிய பகுதி. இந்த திருவெறும்பூர் ஒரு மிகப்பெரிய தொழில்பேட்டை நகரமும் கூட, அதிகமான கம்பெனிகளை கொண்டுள்ள பகுதி இந்த திருவெறும்பூர் பகுதி. திருவெறும்பூர்ல இருந்து இந்த சூரியூர் வரைக்கும் இப்போது ஏகப்பட்ட திட்டங்கள் இந்த பகுதியில வந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சியில சுப்பிரமணியபுரத்திற்கு அடுத்தபடியாக மத்திய சிறைச்சாலை வந்து அமைந்துள்ளது. இப்போது மீண்டும் ஒரு மத்திய சிறைச்சாலை இந்த பகுதியில வந்து அமைக்கிறாங்க. அதாவது திருவெறும்பூர் டு சூரியூர் போ-, வரக்கூடிய பகுதியில இந்த சூரியூர் ஜங்ஷன் பகுதியிலே தான் அந்த மத்திய சிறைச்சாலை வந்து அமைகிறது. இந்த மத்திய சிறைச்சாலை அமைப்பதற்கான ப-, கட்டுமான பணிகள் வந்து கடந்த ஓர் ஆண்டுகளுக்கு மேலாகவே துவங்கப்பட்டு இப்போது வரையிலும் அந்த கட்டுமான பணிகள் வெகு வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறைச்சாலைக்கு பக்கத்திலே தான் இப்போது மீண்டும் ஒரு தொழில் நகரம் வந்து அமையவிருக்கிறது. அதாவது திருவெறும்பூர் வந்து ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய தொழில்பேட்டை நகரம். இப்போது மீண்டும் ஒரு தொழில்பேட்டையை வந்து இந்த பகுதியில சிட்கோ தொழில்பேட்டையை வந்து இந்த பகுதியில அமைப்பதற்கான ஆய்வுகள் வந்து கடந்த ஓரிரு வாரங்களாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னும் பல அதிகாரிகள் இந்த பகுதியில வந்து பார்வையிட்டு சென்றார்கள். தொழில்பேட்டை மற்றும் ஒரு மிகப்பெரிய அளவிலான விளையாட்டு மைதானம், இப்படி நிறைய திட்டங்கள் இந்த பகுதியில வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறது. அப்போ இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இப்போதே இந்த பகுதி வந்து ஒரு பெரிய அளவிலான மாற்றங்களை கண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Trichy semi ring road மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ஸ்ல வந்து மறக்காம டைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஒரு சின்ன மோட்டிவா இருக்கும்.